Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கடாய் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது தேங்காய் பால் சாதம், ஃப்ரைட் ரைஸ், அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு சைட் டிஷ்க்கு ப்ளஸ் சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் 3 டீஸ்பூன் தனியா, 6லேருந்து 7 மிளகாய், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 10 மிளகு, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே பேனில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், கேப்சிகம் ஆட் பண்ணி சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது. நம்ம சாப்பிடும் போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும். லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் நம்ம எடுத்துட வேண்டியதான். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மிளகாய் தூள் அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes வரைக்கும் நீங்கள் குக் பண்ணாலே போதும். இது தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதே பேனில் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம ரொம்ப பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ஆனியன், அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும்.
அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இந்த தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். 7லேருந்து 8 முந்திரி இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். அதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நம்ம ஆல்ரெடி பவுடர் பண்ணி வச்சிருந்த மசாலால இருந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு இந்த கிரேவி எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திக்காகி உங்களுக்கு இந்த கிரேவி போதுன்ற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், கேப்சிகம், பன்னீர் வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணதும் 2 to 3 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் நம்ம போட்டு குக் பண்ணோன்னா பன்னீர் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். ஜஸ்ட் ஒன் மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான கடாய் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன்.